டெல்லி கார் குண்டுவெடிப்பு சம்பவம் தற்கொலைப்படை தாக்குதல் என தேசிய புலனாய்வு முகமை தெரிவித்துள்ளது. டெல்லி செங்கோட்டை மெட்ரோ ரயில் நிலையம் அருகே கடந்த 10ஆம் தேதி கார் குண்டுவெடிப்பு தாக்குதல் நடத்தப்பட்டது. இச்சம்பவத்தில் 13 பேர் உயிரிழந்த நிலையில் 24 பேர் படுகாயங்களுடன் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த சம்பவம் தொடர்பாக தேசிய புலனாய்வு முகமை அதிகாரிகள் விசாரணை நடத்தியதில் இது தற்கொலைப்படை தாக்குதல் என அறிவித்துள்ளனர். மேலும் வெடித்து சிதறிய காரை ஓட்டி சென்ற உமர் முகமதுக்கு நெருக்கமாக செயல்பட்டு வந்த அமீர் ரஷீத் அலி என்பவரையும் டெல்லியில் அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்டுள்ள அமீர் ரஷீத் அலி உமர் முகமதுடன் நெருங்கிய தொடர்பில் இருந்ததாகவும் தாக்குதல் நடத்துவதற்கான ஆலோசனையிலும் ஈடுபட்டதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். தற்கொலைப்படை தாக்குதலில் பயன்படுத்தப்பட்ட கார் அமீர் ரஷீத் அலி பெயரில் பதிவு செய்யப்பட்டிருந்ததும் தெரிய வந்துள்ளது. மேலும் உமருக்கு சொந்தமான மற்றொரு வாகனத்தையும் விசாரணை அமைப்பினர் கைப்பற்றியுள்ளனர். இதோடு மட்டுமின்றி சம்பவத்தின் போது காயமடைந்தவர்கள் உட்பட 73 பேரிடம் இதுவரை அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டுள்ளனர்.